வழக்கமாக திமுக என்ன மாதிரியான ஒரு அரசியலை செய்யுமோ அதே மாதிரியான அரசியலை மீண்டும் செய்ய தொடங்கி இருக்கிறது. பொதுவாக இப்போ நேற்று வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களிடம் நேற்று செய்தியாளர்கள் கேட்குறாங்க, என்ன சார் பிரச்சனை எப்படின்னா, அவர் அந்த இரங்கலை தெரிவிக்கிறார். எங்களுடைய கட்சி தொண்டர்களையும் எங்களுடைய கட்சி தலைவர்களையும் நாங்கள் போக சொல்லிட்டோம், நானும் அங்கே போவோம்ங்கிற செய்தி அவர் சொல்றாரே ஒழிய, அடுத்தவங்க வந்து கேட்குறாங்க, சார் இது அரசு தரப்புல தான் பிழையா, அரசு தான் சரியா நடவடிக்கை எடுக்கலையா, காவல்துறை மோசமானா, அதெல்லாம் இப்போ எதுவும் நம்ம பேசுகிற நேரம் இல்லை, இந்த நேரம் வந்து இருக்கிறத மீட்கிறதுக்கான நேரம்.
யாரையும் குற்றம் சொல்ல நேரம் கிடையாதுன்னு சொல்லுங்க.
உண்மையில் சொல்ல போனால் அரசு சில மீட்பு நடவடிக்கைகளை எடுக்கும் என்று சொன்னால் அதற்கு அதிமுகவினுடைய தொண்டர்களும் தலைவர்களும் நிர்வாகிகளும் நேற்றைக்கு துணையாக நின்றார்கள், உறுதுணையாக இருந்து அந்த மீட்பு பணியிலே பங்கேற்றார்கள். அது தவெக கட்சியை சார்ந்தவர்கள் என்றோ திமுக என்கிற பிரச்சனையில் இல்லை. அப்படித்தான் ஒரு பேட்டியும் எங்கள் பொதுச் செயலாளர் கொடுத்தார்.
நிச்சயம்
அப்ப அவருடைய பேட்டியில் வெளிப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இதை அரசியலாக்க வேண்டாம் என்பதுதான்.
மனிதாபிமானம் தான்.
ஆமா, இன்னும் சில பேரெல்லாம் கூட சொன்னது என்னன்னா, ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எதிர்கட்சி பயன்படுத்த மாட்டேங்குது, ஏதாவது ஒரு சாவு நடந்துருச்சு அப்படின்னா அதை ஒரு பெரிய பூதாகரமாக்கி அந்த பிணத்தின் மீது அரசியல் நடத்தி திமுக எந்த அளவுக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது வேலை செஞ்சாங்க, அதை ஏன் இன்னைக்கு எடப்பாடியார் செய்யல அப்படின்னு கேட்கிற போது எங்களிடம் இருக்கிற பதில் என்னன்னா, அதை செய்யாததால் தான் அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஆற்றல் மிக்கு பொதுச் செயலாளராக பார்க்கப்படுகிறார் எங்களை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரியான மனிதத்தன்மையற்ற செயலை செய்கிறவர் யாரும் இந்த கட்சியிலே வளர்ந்து அந்த இடத்திற்கு போக முடியாது.